தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் பணிவான வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பார்க்க போறோம். கும்பம் ராசியில பயணம் செய்யும் சனி பகவான் ஜூலை முதல் வக்ர கதியில பயணம் செய்ய போகிறார். சனி வக்ரமடைவதால சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் சில நன்மைகளும், யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் சில பாதிப்புகளையும் உண்டாக்க வாய்ப்புகள் அதிகம். ஜூலை மாதம் முதல் நவம்பர் வரை யாருடைய வாழ்க்கையெல்லாம் அதிரடி மாற்றம் ஏற்பட போகிறது என்று இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல் ராசியாக நம்ம துலாம் ராசியை பார்க்கலாம். பூர்வ புண்ணிய ஸ்தான சனி வக்ரமடைவதால குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த வக்ர பயிற்சியில தீரும். வேலை செய்யும் இடத்துல உழைப்புக்கேற்ற ஊதியமும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகமாகவே இருக்கும். உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு அதிக நன்மைகள் நடைபெறும். உறவினர்களால் இருந்து வந்த மனக்கசப்புகள்லாம் இந்த தடவை நீங்கிடும். இப்பொழுது தனுசு ராசிக்கு உண்டான பலன். ஏழரை சனி முடிந்தாலும் விட்ட குறை தொட்ட குறையாக சில பாதிப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. கடனாக கொடுத்த பணத்தை திரும்ப தராமல் இழுத்தடித்தவர்கள் வீடு தேடி வந்து பணத்தை இந்த வக்கரகதியில கொடுப்பார்கள். எதிர்பாராத பண வருமானம் மன மகிழ்ச்சியை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கவனமாக இருப்பது நல்லது. உடல் உழைப்பு அதிகரிக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். காதலிப்பவர்களுக்கு இது கொஞ்சம் கஷ்ட காலம்தான். வாய் வார்த்தையில கவனமாக இருப்பது மிகவும் நன்மையை தரும். அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு தலைமேல் அமர்ந்த சனி வக்கிரமடைகிறது. ஜென்ம சனி காலம் நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களை எல்லாம் தாண்டி வந்திருப்பீங்க. புதிய சொத்துக்கள் மற்றும் வண்டி வாகனங்கள்லாம் வாங்குற யோகம் இப்ப வந்து சேரும். பெண்கள் ஆடைகள், பொன் நகைகள்லாம் வாங்குவீங்க. மாணவர்களுக்கு நல்ல கல்லூரி, பல்கலைக்கழகங்கள்ல படிக்க வாய்ப்புகள் வந்து சேரும். பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடி வரும். உறவினர்கள், நண்பர்களுடன் இது நாள் வரை இருந்து வந்த மன வருத்தங்கள் இப்பொழுது முடிவுக்கு வந்துவிடும். அடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் வக்கரமடைய உள்ள சனியால கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பீங்க. கடனாக கொடுத்த பணம் வராதுன்னு நினைக்கிறப்ப உங்களுக்கு அது உடனடியாக வந்து சேரும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியானதாகவே இருக்கும். பணப்புழக்கம் இந்த மாசத்துல தாராளமா உங்களுக்கு இருக்கும். தடைப்பட்டு வந்த காரியங்கள்லாம் தடைகள் நீங்கி வெற்றிகரமாக முடிவடையும். சிலருக்கு படிப்பு, வேலைக்காக வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்ல யோகம் அமையும். பாஸ்போர்ட், விசா கிடைக்கும். காதல் விவகாரங்கள்ல மனதுல மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஏழரை சனி காலமாக இருக்கிறது. தடைகளை தாண்டி முன்னேறும் காலம் வந்துவிட்டது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் இப்பொழுது நடைபெறும். உங்களின் மனதில் மகிழ்ச்சியும் உடல் உற்சாகமும் அதிகரிக்கும். அரசு வழியில நன்மைகள்லாம் கிடைக்க பெறுவீங்க. பண வரவு அதிகரிக்கும். கூடவே செலவுகளும் கொஞ்சம் எட்டி பார்க்கும். விரய செலவுகள் தவிர்த்து சுப செலவுகளாக மாற்றுங்கள். நீண்ட காலமாக திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடைபெறும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்குங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும்.
அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.